என் அன்பான பிள்ளையே, நீ இன்று பல பயங்களுக்குள் நடந்து கொண்டிருக்கிறாய் என்பதை நான் அறிவேன். சுற்றிலும் அபாயம், நோய், தீமை, எதிரிகள், திடீர் பிரச்சனைகள் நிறைந்திருக்கிறது. சில நேரங்களில் நீ உன் இதயத்தில் கேட்டாய், தேவனே, நான் எங்கே பாதுகாப்பாக இருப்பேன்? ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், நீ என் பாதுகாப்பில் இருக்கிறாய். நான் உன்னை என் கையில் வைத்திருக்கிறேன். எந்தவிதமான தீமையும் உன்னைத் தொடாது. நீ நினைத்தாய், என்னை யாரும் காப்பாற்ற முடியாது. ஆனால் நான் உனக்குச் சொல்லுகிறேன், நான் உன் காவலன். நான் உன் தங்குமிடம். நான் உன் கோட்டையாக இருக்கிறேன். நீ உன் வாழ்க்கையில் சில நேரங்களில் திடீர் விபத்துகளைக் கண்டு பயந்தாய். சில சமயங்களில் நீயே சொன்னாய், என் குடும்பம் பாதுகாப்பாக இருக்குமா? ஆனால் இன்று நான் உறுதியாகச் சொல்லுகிறேன், உன் குடும்பம் என் கண்களின் கீழ் இருக்கிறது. என் சாயல் உன் வீட்டின் மீது தங்கியிருக்கிறது. எந்த தீமையும் உன் வாசலைத் தாண்டாது. நீ இரவில் தூங்கும்போது பல சிந்தனைகளால் கலங்கினாய். நாளை என்ன நடக்கும் என்று உன் இதயம் நடுங்கியது. ஆனால் நான் உன்னுடன் இருந்தேன். நீ தூங்கும்போது நான் கண் விழித்துக் காக்கிறேன். நீ ஓய்வெடுக்கும் போது நான் போராடுகிறேன். நீ சுமையடையும் போது நான் உன்னை தாங்குகிறேன். நீ உன் வாழ்க்கையில் சில நேரங்களில் நெருக்கடியில் இருந்தாய். மக்கள் உன்னை விட்டுவிட்டார்கள், சிலர் உன்னை குற்றம் சாட்டினார்கள். அந்த வலியை உன் இதயத்தில் வைத்துக் கொண்டாய். ஆனால் நான் சொல்லுகிறேன், நீ ஒருபோதும் தனியாக இல்லை. நான் உன்னுடன் இருந்தேன். நான் உன்னிடம் இருந்தபடியே உன்னை காப்பாற்றினேன். நீ உன் பாதையை பார்த்தாய். அந்த வழியில் இருள் இருந்தது. ஆனால் அந்த இருளில் கூட நான் உன் முன் நடந்தேன். நான் உன் காலுக்கு விளக்கமும் உன் பாதைக்கு வெளிச்சமும் ஆனேன். நீ விழுந்திடாதபடி என் கையால் உன்னைத் தாங்கினேன். நீ உன் வாழ்க்கையில் சில நேரங்களில் மரணத்தின் நிழலில் நடந்தாய். அந்த நேரத்தில் நீ சொல்லினாய், இது முடிவாகிவிட்டது. ஆனால் நான் சொல்லுகிறேன், அது முடிவு அல்ல, அது உன் சாட்சி தொடக்கம். அந்த மரணத்திலிருந்து நான் உன்னை உயிருடன் காக்கிறேன். அந்த பயத்திலிருந்து நான் உன்னை வாழ்க்கையின் பல பகுதியில் பாதுகாப்பு தேவைப்பட்டாய். உன் வேலை, உன் குடும்பம், உன் பிள்ளைகள், உன் உடல் அனைத்திலும் பாதுகாப்பு தேவைப்பட்டது.
நான் உன் ஒவ்வொரு பிரிவிலும் நின்றிருக்கிறேன். உன் வீட்டின் வாசலில் என் தேவதூதர்கள் நிற்கிறார்கள். அந்த தூதர்கள் உன் பாதுகாப்பின் காவலர்கள். அவர்கள் இரவும் பகலும் உன்னை கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். நீ உன் இதயத்தில் சில சமயங்களில் நோயால் பயந்தாய். இந்த உடல் எப்போது சீராகும் என்று சொன்னாய். ஆனால் நான் உனக்குச் சொல்லுகிறேன், நீ என் இரத்தத்தின் பாதுகாப்பில் இருக்கிறாய். அந்த இரத்தம் உன் மீது காக்கும் ஆடை போல் விரிக்கப்பட்டுள்ளது. அந்த இரத்தத்தின் வல்லமை உன்னை தீமையிலிருந்து பாதுகாக்கும். நீ நினைத்தாய், என்னை பற்றிய தீய வார்த்தைகள் என்னை காயப்படுத்துகிறது. ஆனால் நான் சொல்கிறேன், எந்த ஆயுதமும் உன்னை வெல்லாது. எந்த நாவும் உன்னை தள்ளாது. நான் உன் எதிரிகளை அமைதியில் நிறுத்துவேன். நீ அமைதியில் நடப்பாய். நீ உன் மனதில் நினைத்தாய், என் பிள்ளைகள் வெளியில் பாதுகாப்பாக இருக்கிறார்களா? ஆனால் நான் உனக்குச் சொல்லுகிறேன், உன் பிள்ளைகள் என் சிறகின் கீழ் இருக்கிறார்கள். அவர்கள் பள்ளிக்குப் போனாலும் நான் அவர்களுடன் இருப்பேன். அவர்கள் திரும்பும் வரை என் கண்கள் அவர்களை பார்த்துக் கொண்டிருக்கும். நீ உன் வாழ்க்கையில் சில நேரங்களில் துரோகத்தையும் துன்பத்தையும் அனுபவித்தாய். மனிதர்கள் உன்னை விட்டுவிட்டார்கள், ஆனால் நான் உன்னை தழுவிக்கொண்டேன். அந்த தழுவல் உன் பாதுகாப்பு. அந்த தழுவலில் இருந்து எந்த தீமையும் உன்னை பிரிக்க முடியாது. என் பிள்ளையே, நீ என் கரங்களில் இருக்கிறாய். அந்த கரங்களில் பாதுகாப்பு நிரந்தரம். நீ உன் வாழ்க்கையில் சில நேரங்களில் எதிரிகளை எதிர்கொண்டாய். அவர்கள் உன்னை தாக்க முயன்றனர். ஆனால் நான் உன் முன் நின்றேன். அவர்கள் உன்னைக் காணும்போது என்னைச் சந்திக்கிறார்கள். அந்த சந்திப்பில் அவர்கள் பின்வாங்குவார்கள். அந்த போரில் நீ வெல்லுவாய். நீ உன் வாழ்க்கையில் எவ்வளவு கவலைப்பட்டாலும் நான் உனக்காகவே போராடுகிறேன். அந்த போரில் நீ அமைதியாக இரு. நான் உனக்காக செயல் செய்கிறேன். நீ உன் வீட்டை நினைத்து பயந்தாய். என் குடும்பம் பாதுகாப்பாக இருக்குமா? ஆனால் நான் சொல்லுகிறேன், உன் வீட்டின் வாசல் வழியாக எந்த தீமையும் நுழையாது. அந்த வீட்டின் மேல் என் சின்னம் உண்டு. அந்த வீட்டை நான் என் கையால் சுற்றி வைத்திருக்கிறேன். நீ உன் இதயத்தில் நம்பிக்கையற்ற நிலை வந்தபோதும் அந்த இடத்தில் நான் உன் நம்பிக்கையாக இருந்தேன். அந்த நம்பிக்கையே உன் பாதுகாப்பு. அந்த நம்பிக்கையால் நீ நிமிர்ந்து நடப்பாய். என் பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையில் பல விஷயங்களைப் பற்றி கவலைப்படுகிறாய். ஆனால் அவற்றில் எதுவும் உன்னைத் தொடாது. ஏனெனில் நான் உன்னை என் சிறகின் நிழலில் வைத்திருக்கிறேன். அந்த நிழல் உன் பக்கம் வானத்தின் பாதுகாப்பு. நீ பகலில் நடக்கும் தீமையைக் காண மாட்டாய். நீ இரவில் வரும் பயத்தால் குலங்க மாட்டாய். ஆயிரம் பேர் உன் பக்கம் விழுந்தாலும் நீ பத்திரமாய் இருப்பாய். நான் உன் காவலன். நான் உன் எல்லையாய் நிற்கிறேன். நீ உன் வாழ்க்கையில் எத்தனை பிரச்சனைகளையும் சந்தித்தாலும் அந்த பிரச்சனை உன்னை காயப்படுத்த முடியாது. அந்த பிரச்சனை உன் விசுவாசத்தை வளர்க்கும். அந்த விசுவாசம் உன்னை வலிமையாக்கும். நீ நினைத்தாய், என்னை யாராவது காப்பாற்றுவார்களா? ஆனால் நான் சொல்லுகிறேன், நான் உன் காவலன். நான் உன் தேவன். நான் உன் பாதுகாப்பு. நீ உன் வாழ்நாளில் சோதனைகளையும் ஆபத்துகளையும் சந்திக்கலாம். ஆனால் அவை உன்னை அழிக்காது. ஏனெனில் உன் பாதுகாப்பு மனிதனிடமில்லை, அது வானத்திலிருந்து வரும். நம்பு என் பிள்ளையே, உன் வாழ்க்கை தேவ பாதுகாப்பில் இருக்கிறது. நீ நடக்கும் ஒவ்வொரு அடியிலும் நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ விழுந்திடாமல் என் கைகளால் தாங்குகிறேன். நீ ஆபத்தில் இருந்தாலும் நான் உன் அரணாக இருப்பேன். நீ கண்ணீர் விட்டாலும் நான் உன் ஆறுதலாக இருப்பேன். நீ பயந்தாலும் நான் உன் அமைதியாக இருப்பேன். நான் பேசினேன், அது நிறைவேறும். இது உன் வாழ்க்கை தேவ பாதுகாப்பில் இருக்கும் நாள். இனி தீமை உன்னை தொடாது. இனி பயம் உன்னை குலைக்காது. இனி நீ என் சிறகின் நிழலில் வாழ்வாய். நான் உன் காவலனாகவும் உன் அரணாகவும் இருக்கிறேன். உன் வாழ்க்கை என் பாதுகாப்பில் நிச்சயமாக இருக்க. அன்பான பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையின் சில தருணங்களில் தனிமையாக உணர்ந்தாய். சுற்றிலும் பயம், குழப்பம், நிச்சயமின்மை. சில நேரங்களில் நீ நினைத்தாய், என்னை யார் காப்பாற்றுவார்? அந்த கேள்வி உன் இதயத்தில் ஒலித்தது. ஆனால் நான் சொல்லுகிறேன், நான் உன் காவலன். நான் உன் பாதுகாப்பின் தேவன். நான் உன்னை என் சிறகின் கீழ் வைத்திருக்கிறேன். நீ உன் வாழ்நாளில் பல அபாயங்களைக் கடந்து வந்தாய். சிலவை உன் கண்களுக்கு தெரிந்தவை, சிலவை தெரியாதவை. ஆனால் அந்த ஒவ்வொரு நொடியிலும் நான் உன்னுடன் இருந்தேன். நீ விழுந்திருக்க வேண்டிய இடத்தில் நான் உன்னை தாங்கினேன். நீ அழிந்திருக்க வேண்டிய இடத்தில் நான் உன்னை மறைத்தேன். நீ பயந்திருக்க வேண்டிய இடத்தில் நான் உனக்கு தைரியம் கொடுத்தேன். நீ உன் இதயத்தில் நினைத்தாய், என் வாழ்க்கை எப்போதும் ஆபத்துகளில்தான். ஆனால் நான் சொல்லுகிறேன், அந்த ஆபத்துகளில் நீ அழைக்கப்படவில்லை. ஏனெனில் என் கைகள் உன்னை சுற்றியிருந்தது. நான் உன் எல்லையாயிருந்தேன். எந்த தீமையும் உன்னைத் தொடாமல் தடுக்கிறேன். நீ இரவில் தனியாக கிடந்த நேரங்களில் மனம் நடுங்கியது. சில சமயங்களில் இருளே உனக்கு பயம் உண்டாக்கியது. ஆனால் அந்த இருளிலும் என் ஒளி உன்னுடன் இருந்தது. நீ தூங்கும்போது நான் கண் விழித்துக் காக்கிறேன். நீ விழிக்கும்போது நான் உன் பக்கம் நின்றிருக்கிறேன். நீ நடக்கும்போது என் தேவதூதர்கள் உன் பக்கத்தில் நடக்கிறார்கள்.
நீ உன் வீட்டிற்கான பாதுகாப்பை விரும்பினாய். நீ சொல்லினாய், என் குடும்பம் அமைதியுடன் இருக்க வேண்டும். அந்த ஜெபம் கேட்கப்பட்டது. அந்த வீட்டின் மீது என் சாயல் விரிந்துள்ளது. அந்த வீட்டின் வாசல் வழியாக தீமை நுழையாது. அந்த வீட்டில் சமாதானம் தங்கும். நீ உன் குழந்தைகளுக்காக கவலைப்பட்டாய். அவர்கள் வெளியில் பாதுகாப்பாக இருக்கிறார்களா என்று எண்ணினாய். ஆனால் நான் சொல்கிறேன், உன் குழந்தைகள் என் கைகளில் இருக்கிறார்கள். அவர்கள் எங்கே சென்றாலும் என் கண்கள் அவர்களைப் பார்க்கின்றன. எந்த அபாயமும் அவர்களைத் தட்டாது. நீ உன் இதயத்தில் பலமுறை மரணத்தைப் பற்றிய பயம் கொண்டிருந்தாய். ஆனால் நான் உனக்குச் சொல்லுகிறேன், நான் உயிரின் தேவன். நீ என் கையில் இருக்கிறாய். எந்த மரண நிழலும் உன்னை பிடிக்காது. என் உயிரின் ஆற்றல் உன்னை காக்கிற. வாழ்க்கையின் ஒரு கட்டத்தில் கடுமையான நோயைச் சந்தித்தாய். அந்த வேதனை உன் உடலையும் மனதையும் சோர்வடையச் செய்தது. ஆனால் அந்த நோயிலிருந்து நான் உன்னை காத்தேன். அந்த நோய் உன்னை அழைக்கவில்லை. அது உன் சாட்சியின் ஆரம்பம். அந்தக் காயம் குணமாகி ஆசீர்வாதம் ஆகப் போகிறது. நீ உன் வாழ்க்கையில் சிலர் துரோகமாக நடந்து கொண்டதைப் பார்த்தாய். அவர்கள் உன்னை பின்புறம் குற்றம் சாட்டினர், உன்னை துன்புறுத்தினர். ஆனால் அந்த வார்த்தைகள் உன் இதயத்தை காயப்படுத்தவில்லை. ஏனெனில் என் சத்தியம் உன் கவசமாக இருந்தது. நான் உன் கண்ணீரை துடைத்தேன். அந்த கண்ணீருக்கு பதிலாக கௌரவம் கொடுக்கிறேன். அந்த அவமானத்திற்கு பதிலாக உயர்வு தருகிறேன். நீ உன் வாழ்க்கையில் பல விஷயங்களை இழந்தாய். சில மனிதர்கள், சில வாய்ப்புகள், சில கனவுகள் எல்லாம் போய்விட்டது. ஆனால் நீ அழிந்துவிடவில்லை. ஏனெனில் நான் உன்னை பாதுகாத்தேன். அந்த இழப்புகள் உன் முடிவு அல்ல. அவை உன் புதிய ஆரம்பத்திற்கான அடித்தளம். நீ உன் வேலைப்பகுதியில் சோதனைகளை சந்தித்தாய். சிலர் உன்னை தள்ளி வைக்க முயன்றார்கள். ஆனால் நான் உன் பக்கம் நின்றேன். அவர்கள் திட்டம் தோல்வியடைந்தது. ஏனெனில் நான் உன் பக்கத்தில் இருந்தேன். நான் உன் பெயரை காப்பாற்றினேன். நீ உன் வாழ்க்கையில் சில நேரங்களில் பயங்கர கனவுகளை அனுபவித்தாய். அந்த கனவுகள் உன் அமைதியை கெடுத்தன. ஆனால் நான் உனக்குச் சொல்லுகிறேன், அந்த கனவுகள் இனி முடிந்துவிட்டது. இனி உன் உறக்கம் அமைதியாக இருக்கும். அந்த இரவு எனது சமாதானத்தால் மூடப்படும். நீ உன் வாழ்வில் பலமுறை சொன்னாய், என்னுடைய வாழ்க்கை நிலையானதா? ஆனால் நான் சொல்லுகிறேன், நீ நிலையான பாதுகாப்பில் இருக்கிறாய். என் சாயல் உன்னில் தங்கியுள்ளது. அந்த சாயல் உன் காப்பாக இருக்கும். நீ உன் மனதில் நினைத்தாய், என்னை யார் காப்பாற்றுவார்? ஆனால் என் பிள்ளையே, நான் உன் காவலன். நான் உன் கோட்டையும் அரணும். என் பெயரில் நீ மறைந்து இருப்பாய். என் வல்லமையில் நீ பாதுகாப்பாக இருப்பாய். நீ உன் வீட்டை விட்டு வெளியே போகும்போது என் தூதர்கள் உன்னுடன் செல்கிறார்கள். நீ திரும்பும்போது அவர்கள் உன்னை வழிநடத்துகிறார்கள். எந்த விபத்தும் உன் பாதையில் வராது. எந்த தீமையும் உன் உடலைத் தொடாது. என் வலது கரம் உன்னை சுற்றி நிற்கும். நீ உன் வாழ்க்கையில் எதிரிகளை எதிர்கொண்டாய். அவர்கள் உன்னை தாக்க முயன்றார்கள். ஆனால் அவர்கள் உன்னை வெல்ல முடியவில்லை. ஏனெனில் நான் உன் முன் நின்றிருந்தேன். அந்த போரில் நான் உனக்காக போராடினேன். அந்த போரில் நீ வென்றாய், ஏனெனில் நான் உன்னுடன் இருந்தேன். நீ உன் இதயத்தில் சில நேரங்களில் தேவனின் மௌனத்தை பார்த்து பயந்தாய். ஆனால் அந்த மௌனம் உன் பாதுகாப்புக்காக இருந்தது. அந்த அமைதியின் நேரத்தில் நான் உனக்காக திட்டமிட்டுக் கொண்டிருந்தேன். அந்த திட்டம் இப்போது வெளிப்படப் போகிறது. அது உன் பாதுகாப்பை உறுதியாக்கும். நீ உன் வாழ்க்கையில் பல திசைகளில் ஓடியாய். ஆனால் இறுதியில் நான் தான் உன் ஓய்விடம் என்பதை உணர்ந்தாய். அந்த ஓய்விடமே உன் பாதுகாப்பு. அந்த தங்குமிடமே உன் நிம்மதி. அந்த தேவனே உன் அரண். நீ இனி பயப்பட வேண்டாம். நீ எங்கு சென்றாலும் என் கண்கள் உன்னை காக்கும். நீ எங்கு தங்கினாலும் என் கரங்கள் உன்னைச் சுற்றி நிற்கும். எந்த தீய ஆவியும் உன் வீட்டில் நுழையாது. எந்த சாபமும் உன் குடும்பத்தைத் தொடாது. எந்த சோதனையும் உன்னை உடைக்காது. நீ உன் வாழ்க்கையில் அமைதியை தேடியாய். அந்த அமைதி நான்தான். என் சந்நிதி உன் பாதுகாப்பு. என் கிருபை உன் கவசம். என் அன்பு உன் அரண். என் பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையில் எதையெல்லாம் சந்தித்தாலும் நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ விழுந்திடாமல் தாங்குகிறேன். நீ வலிமையிழந்த போது வலிமை தருகிறேன். நீ திசை தெரியாத போது வழி காட்டுகிறேன். நீ பயந்தபோது நிம்மதி தருகிறேன். நீ சோதனையில் இருந்தபோதும் காப்பாற்றுகிறேன். நான் பேசினேன், அது நிறைவேறும். இது உன் பாதுகாப்பின் நாள். இது உன் குடும்பத்தின் காப்பு நேரம். இனி பயம் இல்லை, அமைதி மட்டும். இனி சோதனை இல்லை, சாட்சி மட்டும். இனி தீமை இல்லை, கிருபை மட்டும். உன் வாழ்க்கை என் பாதுகாப்பில் நிச்சயமாக இருக்கிறது. நான் உன் காவலனாகவும் உன் தேவனாகவும் இருக்கிறேன். உன் நாட்கள் என் கையிலே பாதுகாப்பாக இருக்கிறது.
எந்த தீமையும் உன்னைத் தொடாது. நீ என் சிறகின் நிழலில் நிரந்தரமாக வாழ்வாய். நீ எத்தனை ஆபத்துகளை சந்தித்தாயோ அதை நான் பார்த்திருக்கிறேன். சில நேரங்களில் மனிதர்கள் உன்னை காப்பாற்ற முடியவில்லை. ஆனால் நான் உன்னை காப்பாற்றினேன். அந்தக் காப்பு என் கிருபையால் வந்தது. அந்த கிருபை இன்று மீண்டும் உன்னை சுற்றி நிற்கிறது. நீ பலமுறை நினைத்தாய், என்னுடைய வாழ்க்கை பாதுகாப்பாக இருக்கிறதா? ஆனால் நான் சொல்கிறேன், நீ என் சிறகின் நிழலில் இருக்கிறாய். அந்த நிழல் உன் காப்பாகும். அந்த நிழல் உன் அரணாகும். நீ உன் குடும்பத்திற்காக ஜெபித்தாய். தேவனே, என் பிள்ளைகளை காக்கும். அந்த ஜெபம் கேட்கப்பட்டது. அந்த ஜெபம் வானத்தின் சிம்மாசனத்தை தொட்டது. அந்த ஜெபத்தின் பலன் இன்று வெளிப்படப் போகிறது. நீ உன் வாழ்க்கையில் பல முறை வியப்புடன் சொல்லப் போகிறாய், எப்படி நான் உயிருடன் இருக்கிறேன்? அந்த கேள்விக்கான பதில் ஒரே ஒன்று, அது தேவனின் பாதுகாப்பு. நீ நடந்த பாதை ஆபத்தானது. நீ கடந்து வந்த இரவுகள் இருளானது. நீ சந்தித்த மனிதர்கள் எல்லோரும் உண்மையில்லை. ஆனால் அந்த இடத்திலும் நான் உன்னை தாங்கினேன். நான் உன் காலை காயப்படுத்த விடவில்லை. நான் உன் இதயத்தை உடைக்க விடவில்லை. நான் உன் வாழ்நாளை நாசமாக்க விடவில்லை. நீ நினைத்தாய், நான் தனியாக இருக்கிறேன். ஆனால் நான் உன்னுடன் இருந்தேன். நீ விழுந்த இடத்தில் என் கரம் உன்னை உயர்த்தியது. நீ அழுத இடத்தில் என் கிருபை உன்னை தழுவியது. அந்த தழுவலே உன் பாதுகாப்பு. நீ உன் இதயத்தில் சில நேரங்களில் துடித்தாய், என்னுடைய வாழ்க்கையில் எதுவும் நிலையாக இல்லை. ஆனால் நான் சொல்லுகிறேன், என் சாயலில் நீ நின்றால் உன் வாழ்க்கை உறுதியாகும். என் வல்லமையில் நீ தங்கினால் எந்த தீமையும் உன்னை குலைக்க முடியாது. நீ உன் வாழ்க்கையில் பலமுறை மரணத்தை நெருங்கிப் பார்த்தாய். ஆனால் அந்த மரணத்தின் வாயிலில் என் கரம் நின்றது. அந்த கரம் உன் உயிரை மீட்டது. அந்த வல்லமை உன் சாட்சியை உருவாக்கியது. நீ உன் வாழ்க்கையில் ஆபத்துகளைச் சந்தித்தாய். அந்த ஆபத்துகள் உன்னை காயப்படுத்தவில்லை. ஏனெனில் நான் உன் முன் நின்று காத்தேன். நான் உன் காவலன். நான் உன் அரண். நான் உன் கோட்டை. நீ உன் இதயத்தில் பலமுறை ஏன் நான் என்று கேட்டாய். அந்த சோதனைகள் உன்னை உடைக்க அல்ல, உன்னை வலிமையாக்கத்தான் வந்தது. அந்த அனுபவங்கள் உன் விசுவாசத்தை வளர்க்கத்தான் வந்தது. இன்று உன் வாழ்வில் நான் புதிய பாதுகாப்பை நிறுவுகிறேன். அந்த பாதுகாப்பு மனிதன் தருவது அல்ல.
அது வானத்தின் கிருபையால் வரும் வல்லமை. அந்த பாதுகாப்பு உன் வீட்டை மூடும். அந்த பாதுகாப்பு உன் குழந்தைகளை காக்கும். அந்த பாதுகாப்பு உன் உடலை நோயிலிருந்து காத்துக்கொள்ளும். அந்த பாதுகாப்பு உன் பொருளாதாரத்தையும் உன் சாட்சியத்தையும் காக்கும். நீ உன் வாழ்க்கையில் இப்போது அமைதியுடன் நடக்கலாம். ஏனெனில் உன் பக்கத்தில் நான் இருக்கிறேன். நீ உன் நாளையதைப் பற்றி கவலைப்பட வேண்டாம். ஏனெனில் உன் நாளையது என் கையிலே இருக்கிறது. நீ உன் இதயத்தில் சொல்லப் போகிறாய், என்னுடைய தேவன் உயிருடன் இருக்கிறார். அவர் என்னை பாதுகாத்திருக்கிறார். அவர் என்னை ஒருபோதும் விட்டுவிட மாட்டார். அது உன் சாட்சியாக மாறும். அந்த சாட்சி உன் குடும்பத்தின் வழியாக ஒலிக்கும். அந்த சாட்சி உன் தலைமுறைகளையும் நம்பிக்கையில் வளர்க்கும். என் பிள்ளையே, நான் உன்னை பாதுகாத்தேன். இன்னும் காப்பேன். நான் உன் வீட்டைச் சுற்றி நிற்கிறேன். அந்த வீட்டை யாரும் தொட்டிட முடியாது. நான் உன் உடலை காக்கிறேன். அந்த உடலில் எந்த நோயும் நிலைத்து நிற்காது. நான் உன் மனதை அமைதியில் வைத்திருக்கிறேன். அந்த மனதில் பயம் இல்லை. நான் பேசினேன், அது நிறைவேறும். இது உன் பாதுகாப்பின் நாள். இனி பயம் இல்லை, அமைதி மட்டும். இனி தீமை இல்லை, கிருபை மட்டும். நீ என் சிறகின் நிழலில் வாழ்வாய். அந்த நிழலில் என்றும் பாதுகாப்பாய் இருப்பாய்.